கணவன் இறந்த பின் பெண்கள் எப்படியோ தான் பெற்ற மக்களை அனுசரித்து வாழ்ந்து விடுகின்றார்கள். ஆனால் மனைவி போன பின் கணவன் படும் துயரம் இருக்கின்றதே, அச்சச்சோ, ரொம்ப கொடுமை. தானாகவே காஃபி கூட போட தெரியாத கணவன், தண்ணீரை கூட தானே மொண்டு குடிக்காத கணவன், மனைவியின் மறைவுக்கு பின் ஏனென்று கேட்க ஆள் இல்லாமல் போகின்றான். ஒரு ஆணுக்கு நன்றாகவே சமைக்க தெரிந்தாலும் கூட மருமகளோ மகளோ சமையலறையை ஆளும்போது அங்கே இந்த ஆணால் தன்னிச்சையாக நுழைய முடியாது. வேண்டுமெனவற்றை தானே சமைத்துக் கொள்ளவோ எடுத்துக்கொள்ளவோ கூச்சப்படுகின்றார். என்ன கொடுத்தார்களோ எப்போது கொடுத்தார்களோ கொடுத்ததை கொடுத்த போது சாப்பிட்டுக் கொள்ளணும். இரண்டாவது காஃபி கூட கேட்க முடியாது. தலைவலியில் ஆரம்பித்து எப்பேற்பட்ட சுகக்கேடு வந்தாலும் ஆதரவாக பேசக்கூட ஆள் இருக்காது. இதெல்லாம் என் உறவுக்குள்ளே நட்பு வட்டாரத்துக்குள்ளே கண்ட உண்மை. துளியும் அதிகப்படி இல்லை. என் கணவர் காலை 8:30 மணி போல சும்மா கிச்சனில் வந்து ஏதேனும் பேச ஆரம்பித்தால் காஃபி வேணும்னு அர்த்தம். காஃபி கொடுத்தால் காலை உணவின் அளவு அவருக்கு குறைவதால் கொடுக்க யோசிப்பார்கள். இப்பொழுதெல்லாம் காலையில் என் கணவர் கேட்காமலேயே இரண்டாவது காஃபியை கொடுத்து விடுவேன். எனக்கு பின் அவருக்கு யார் கொடுப்பாங்க? இந்த நினைவு வந்தால் மனசு ரொம்ப பாரமாகிடுது. மனைவி இல்லாத கணவன் உயிரற்ற உடல் போல சகோதரிகளே, யாருக்கு விதி எப்போன்னு தெரியாது. உங்கள் கணவர் உங்களுக்கு பின் வாயில்லா பூச்சிதான். முடிந்தவரை கணவனிடம் அனுசரணையாக இருங்கள். ஒரு தடவை தானே வாழ போறீங்க. கணவனை கடவுளாக பார்க்க வேண்டாம், மனுஷனா பாருங்க. மேலும் போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.